tubetamil வணக்கம். இஸ்ரேலினுடைய போர்க்கால மந்திரி சபை மறுபடியும் கூடியிருக்கின்றது. கடந்த ஞாயிறு திங்கள் ஆகிய இரண்டு தினங்களும் கூடி சரியான முடிவை எடுக்கவில்லை. இஸ்ரேலுக்கு புதிய பிரச்சனை உருவாகி இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய மந்திரி ஒருவர் இஸ்ரேல் ஈரான் மீது நேரடியாக போருக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நாங்கள் அந்தளவு தூரம் முட்டாள்கள் இல்லை என்று கூறியிருந்தார். இப்பொழுது இஸ்ரேலுக்கு உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் இஸ்ரேலினுடைய ஆதரவாளர்களிடையேயும் பலத்த எதிர்ப்பும் விமர்சனங்களும் கிளம்பி இருக்கின்றன. இஸ்ரேல் ஈரானினுடைய தூதராலயத்தை தாக்கியது தவறு, அதனால் தான் இந்த விளைவு ஏற்பட்டது என்பதை டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலே எழுதத் தொடங்கியதன் பின்னதாக இனிமேல் இஸ்ரேல் தாமதிக்க முடியாது, ஈரான் மீது ஒரு தாக்குதலை நடத்துவதன் மூலம்தான் இஸ்ரேல் இழந்துவிட்ட கௌரவத்தை மீட்டெடுக்க முடியும் என்ற நிலை உருவாகி இருக்கின்றது. ஆகவே ஈரான் பிரச்சனையா இஸ்ரேல் பிரச்சனையா என்பதை விட்டு இப்பொழுது ஒரு கௌரவ பிரச்சனையாக இந்த விவகாரம் உருவாகி இருக்கின்றது. ஆகவேதான் இஸ்ரேல் ஒரு தாக்குதலை நடத்தப் போகின்றது ஈரான் மீது என்று இஸ்ரேலினுடைய ஐடிஎஃப் படைப்பிரிவினுடைய அதிகாரிகள் சற்று முன்னர் தெரிவித்திருக்கின்றார்கள். எப்பொழுது தாக்கப் போகின்றது, எவ்வாறு தாக்கப் போகின்றது, அந்த தாக்குதலினுடைய வடிவம் என்ன, இதற்காக இஸ்ரேலினுடைய தலைநகர் டெல் அவிவில் நிற்கும் டென்மார்க்கினுடைய கிறிஸ்டி டவுப்ளேத என்கின்ற பத்திரிகையினுடைய இஸ்ரேலிய விவகார நிருபர் கூறுகின்ற பொழுது, இஸ்ரேலை பொறுத்த வரையில் ஈரானுடனான பகை ஏதோ இன்று நேற்று உருவானது அல்ல, ஈரானை செயற்பட முடியாமல் தோற்கடித்து விட வேண்டும் என்று இஸ்ரேல் தீட்டிய திட்டம் இருபதிலிருந்து இருபத்தி ஐந்து ஆண்டு கால பழைய திட்டமாகும். அதை நோக்கித்தான் ஒவ்வொரு நாளும் இஸ்ரேல் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த இடத்தில் நடைபெற்றிருக்கின்ற இந்த தாக்குதல் அந்த நடைபெறப் போகின்ற ஈரானினுடைய அணுகுண்டு உருவாக்கத்தை அழித்து ஈரானை செயற்பட விடாமல் தடுக்கப் போகின்ற, அதாவது ஈராக்கை போல செயற்பட முடியாத ஒரு நாடாக தடுக்கின்ற இடத்தை நோக்கிய பயணத்துக்கு இஸ்ரேல் காத்திருக்கின்றது. காகம் இருக்க பனம்பழம் விழுந்தது போல ஈரான் இஸ்ரேல் மீது இப்பொழுது தாக்கிய காரணத்தினால் விடமாட்டேன் பார் என்று ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்துகின்ற பொழுது இந்த சந்தர்ப்பத்தை தப்பாக பயன்படுத்தி ஈரானினுடைய அணுகுண்டு தயாரிக்கப்படும் இடத்தின் மீது தாக்குதலை நடத்துவதற்கு இஸ்ரேல் முயற்சி எடுக்கும் என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. இதற்கு ஆதாரமாக பிரிட்டனினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் கேமரோன், ஜெர்மனியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அன்னலீனா பேர்போக் ஆகிய இருவரும் இஸ்ரேலுக்கு சென்று இஸ்ரேலிய பிரதமரை சந்தித்து பேசியிருக்கின்றார்கள். இவர்கள் இருவரும் ஈரான் மீது தாக்குதலை நடத்துவதில் இஸ்ரேலிய பிரதமர் தான் விரும்பினால் அவருடைய சுய விருப்பத்தை நாங்கள் தடுக்கவில்லை என்று கூறியிருக்கின்றார்கள். ஏனென்றால் இஸ்ரேல் மீது ஈரான் தாக்கியிருக்கின்ற பொழுது இஸ்ரேல் அமைதியாக இருப்பது இஸ்ரேலினுடைய ஈகோ பிரச்சனைக்கு பெரும் சிக்கலாக இருக்கும் என்பதனால் அதற்குள் நாங்கள் தலையிடவில்லை என்று கூறியிருக்கின்றார்கள். இந்த வாக்குறுதியை தாங்கள் மிகவும் மதிப்பதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு கூறியிருக்கின்றார். ஆனால் அமெரிக்காவினுடைய தரப்பில் இருந்து அமெரிக்காவினுடைய நட்பு நாடான பிரிட்டனுக்கு மாறான ஒரு கருத்து வந்திருக்கின்றது. வெளியுறவுத்துறை அமைச்சக பேச்சாளர் மேத்யூ மில்லர் கூறுகின்ற பொழுது, காசாவில் ஹமாஸ் அமைப்பினர் சென்ற ஆண்டு அக்டோபர் ஏழு இஸ்ரேலுக்குள் நுழைந்து தாக்கியதன் பின்னதாக ஏற்பட்டிருக்கின்ற அழிவை பார்த்தால் இப்பொழுது நாங்கள் யார் விரும்பினாலும் அக்டோபர் ஏழாம் திகதி சென்று அதற்கு முதல் நாளை சென்றடைந்து விட முடியாது. இந்த அழிவுகள் அழிவுகளாகத்தான் இருக்கும். இதுபோலத்தான் மத்திய கிழக்கில் ஒரு போரை ஆரம்பித்தாலும் அதை ஆரம்பித்து விட்டால் நிறுத்திவிட முடியாது. வரப்போகின்ற அழிவுகளை பிறகு திரும்பி சென்று அழிவில்லாத ஒரு நிலையை ஏற்படுத்தவும் முடியாது. எனவே அழிவு வருவதற்கு முன்னதாக இது அழிவுதான். இதை செய்தால் இதை மீட்டெடுப்பதற்கு ஏற்படுகின்ற செலவு நமது ஈகோ பிரச்சனையை விட மிகப்பெரிய செலவு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. இந்த இக்கட்டான நிலையில் இந்த விவகாரத்தை எப்படி கையாளுவது? துருக்கிய அதிபர் தையிப் எர்டோகன் தயவு செய்து இதை நிறுத்துங்கள், பதட்டத்தை தணியுங்கள் என்று கூறியிருக்கின்றார். ஆனால் எப்படி பதட்டத்தை தணிப்பது என்பது இரண்டு நாடுகளுக்கும் இடையே இருக்கின்ற நீண்டகால ஈகோ பிரச்சனையாக இருக்கின்றது. ஆகவே இந்த சிக்கல் அரசியல், பொருளாதார, சமுதாய, சர்வதேச சிக்கல்களை எல்லாம் தாண்டிய நான் பெரிதா நீ பெரிதா என்கின்ற ஓர் ஈகோ சிக்கலில் மாட்டுப்பட்டு விட்டது. எனவே ஈரான் மீதான தாக்குதல் நடைபெறலாம். அந்த தாக்குதல் நடைபெற்றால் பதிலுக்கு நாங்கள் தாக்க தயார் என்று ஈரான் கூறிவிட்டது. ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவுத்துறை தலைவர் ஜோசப் போரில் இந்த விவகாரத்தில் பட்டாசினுடைய திரி எரிந்து முடிந்து விட்டது, இனி பட்டன பட்டாசு வெடிக்க வேண்டும். பட்டாசு வெடிப்பதற்கும் திரி எரிந்து முடிந்ததற்கும் இடையில் இருக்கின்ற ஒரு சிறு கால பகுதியில் இந்த விவகாரம் ஆடிக்கொண்டிருக்கின்றது. விளிம்பு நிலையின் விளிம்பிற்கு வந்துவிட்டது. விழுந்து விட்டால் போர்தான் என்ற நிலையில் நிற்கின்றது. இதை தடுக்க வேண்டும் என்று அவர் கூறியிருக்கின்றார். இந்த போர்க்கால கேபினெட்டை கூறி ஈரானை தாக்க வேண்டும் என்றால் ஈரானினுடைய தாக்குதல் ஏதோ பாரதூரமான பிரச்சனைகளை இஸ்ரேலுக்கு உள்ளே ஏற்படுத்தி இருக்கின்றதா என்பதையும் ஒரு கேள்வியாக கேட்க வேண்டி இருக்கின்றது. இஸ்ரேலில் விழுந்து வெடித்த ஒரு ஈரானினுடைய ஏவுகணையில் எண்ணூறு கிலோ அளவிலான வெடிமருந்து பொருத்தப்பட்டிருப்பதாக இப்பொழுது இஸ்ரேலே அறிவித்திருக்கின்றது. ஈரான் ஏவிய சாகிட் ட்ரோன்களில் நாற்பது கிலோ வெடிமருந்து பொருத்தப்பட்டிருப்பதாக கூறுகின்றது. குருட்சர் ஏவுகணை ஏவப்பட்டது. அதில் முன்னூறிலிருந்து நானூறு கிலோ அளவிலான வெடிமருந்து இருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ஏவுகணை ஜகாப் மூன்று என்கின்ற ஏவுகணை என்றும் ஆயிரத்தி முன்னூறு கிலோமீட்டர்கள் தாண்டி வந்து தாக்குகின்ற ஏவுகணை என்றும் இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேல் ஈரான் நேர் கோடு வரைந்தோமாக இருந்தால் சுமார் ஆயிரம் கிலோமீட்டர் இடைவெளி உண்டு. பல நாடுகளை தாண்டி வளைந்து செல்லுகின்ற பொழுது அதிகமான தூரம் செல்ல வேண்டி வரும். இஸ்ரேலுக்கு உள்ளே தாக்குவதற்கும் ஈரானுக்கு உள்ளே இருந்து புறப்படுவதற்குமாக இருந்தால் ஆயிரத்தி முன்னூறு கிலோமீட்டர்கள் அவசியமாகவே இருக்கும். ஈரானால் ஏவப்பட்ட குருட்சர் ஏவுகணை ஈரானினுடைய பவாக் ஏவுகணை என்று கூறப்படுகின்றது. ஆகவே ஈரானினுடைய ஏவுகணைகள் பெருந்தொகையான தாக்குதல்கள் இஸ்ரேலுக்கு தொடர் அச்சத்தை கொடுக்க போகின்றன. இந்த அச்சத்தை மடியில் சுமந்தபடி இஸ்ரேல் தொடர்ந்து அரசியல் செய்ய முடியாது. எனவே இந்த அச்சமற்ற சூழ்நிலையை இஸ்ரேலிய மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய தேவை இஸ்ரேலுக்கு இருக்கின்றது. ஆகவேதான் இஸ்ரேல் ஈரானிடம் இருந்து மறுபடியும் தாக்குதல் வராது என்று கருதுவதை விட தாக்குதல் வரவிடாமல் தடுப்பதற்கான முயற்சியில் இறங்கப் போகின்றது என்பது இதுவரையான செய்தியாக இருக்கின்றது இந்த போர்க்கால கேபினட்டினுடைய முடிவில். அதேவேளை ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. காசாவில் இப்பொழுது இஸ்ரேலினால் கொல்லப்பட்ட பெண்களினுடைய எண்ணிக்கை பத்தாயிரம் என்றும் பத்தொன்பதாயிரம் பிள்ளைகள் பெற்றோர்களை இழந்து அனாதைகளாகி இருக்கின்றார்கள் என்றும் ஒவ்வொரு பத்து நிமிடத்திற்கும் ஒரு பிள்ளை மரணம் அல்லது படுகாயமடைந்திருக்கின்றது என்றும் கூறுகின்றது. முப்பத்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூன்று பேர் பாலஸ்தீனர்கள் மரணமடைந்திருக்கின்றார்கள். இத்தனை பேர் மரணமடைந்த பின்னரும் ஏதாவது ஓர் இலக்கை, ஏதாவது ஒரு முடிவை ஹமாஸோ இஸ்ரேலோ எட்டி தொட்டதாக இல்லை. மேலும் இது போன்ற அழிவு வருமே அல்லாமல் இந்த பிரச்சனையில் எந்த முன்னேற்றமும் வராது. இது போலத்தான் ஈரானுடனான ஒரு போர் ஆரம்பித்தால் அங்கும் அழிவுதான் மிஞ்சும். எனவே இதை தவிருங்கள் என்று உலக நாடுகளும் ஐக்கிய நாடுகள் சபையும் கூறியிருக்கின்றது. இந்த விவகாரத்தில் தாக்கப் போகின்றோம் என்று கூறுகின்ற இஸ்ரேல் ஈரான் இருவரையும் உட்கார வைத்து அமெரிக்கா பேசலாம் என்கின்ற ஒரு கருத்தும், பேசுவதற்கு முன்னதான ஒரு கள்ளுக்கடை சண்டையை இவர்கள் போடுகின்றார்களா என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் டியூப் தமிழ் காரியாலயத்திற்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.